Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எரேமியா பதினேழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். என்னை இரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன். தேவரீரே என் துதி. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது நான் குணமாவேன். இந்த வசனத்தில் ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே என்னை குணமாக்கும், ஆண்டவரே என்னை ரட்சியும். இந்த ரெண்டு காரியமும் நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமான காரியமாக இருக்கிறது. குணமாகுதல் என்று சொல்லும் பொழுது ஏதோ ஒரு சரீரத்தில் ஏற்பட்டிருக்கிற பலவீனத்திலிருந்து குணமாக்கப்படுதல் மட்டுமல்ல, வாழ்க்கையே இன்றைக்கு குணமாக்கப்படணும். அநேக பேருடைய வாழ்க்கையில் பூரணமான ஒரு சுகம் தேவை. ஏதோ ஒரு இடத்துல குடும்பத்தில் பாதிக்கப்பட்டு நீண்ட நாட்களாய் குடும்பத்தில் போராட்டத்தை அனுபவித்து மனதளவிலே பாதிக்கப்பட்டு சோர்ந்து போய் அநேக பேர் இருக்கிறீர்கள். இந்த நாளில் நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீங்கள் என்ன குணமாக்கணும்ப்பா, நீங்கள் என்ன குணமாக்கணும் ஆண்டவரே, நீங்கள் என்ன குணமாக்கணும் கர்த்தாவே, என்னை குணமாக்கும், அப்பொழுது நான் குணமாவேன். அந்த ஜெபத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த துதியை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவர் குணப்படுத்த வல்லவர். வெளியிலே மாத்திரம் அல்ல, உள்ளான வாழ்க்கையில எல்லாவற்றிலும் உங்களை குணப்படுத்த அவர் முடியும். அது மாத்திரம் அல்ல, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே என்னை ரட்சியும், அப்பொழுது நான் ரட்சிக்கப்படுவேன். ஆண்டவரை என்னை மீட்டு கொள்ளுங்க, என்னை இந்த சேற்றிலிருந்து, உளையான சேற்றிலிருந்து என்னை ரட்சிங்க. இந்த வா இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, யாராவது ஒருவர் இயேசுவை அறியாமல் இருக்கிறீர்களா? இந்த நாளில் இயேசப்பா பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னை ரட்சிங்கப்பா. அவர் உங்களுக்கு ரட்சிப்பை தருவார். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிக்கலில் நீங்கள் இருக்கீங்களா? ஆண்டவரே என்னை மீட்டு கொள்ளுங்க என்று சொல்லும் பொழுது அவர் உங்களை மீட்டு கொள்ள வல்லவர். அதனால தான் அந்த வார்த்தை சொல்லுது, ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம், என்னை ரட்சிங்கப்பா. அவர் உங்களை ரட்சிக்க வல்லவர். தேவரீரே நீங்கள் என்னுடைய துதி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தோடு சொல்கிறேன், அவரை துதித்து கொண்டே இருங்க. அவரை பார்த்து, ஆண்டவரே எங்களை குணமாக்குங்கப்பா, ஆண்டவரே எங்களை ரட்சிங்கப்பா, எங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாறணும். கர்த்தர் நிச்சயமாய் எல்லா காயங்களையும் அவர் குணமாக்கி எல்லா அங்கலாய்ப்புகளிலிருந்து உங்களை மீட்டெடுத்து உங்களை துதிக்க செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.